அடிக்கிற வெயிலுக்கு தண்ணியில் குளிக்க என்ன நல்லா இருக்கு.
ஆமா அர்ச்சனா.
நம்ம கம்பெனி எப்போ லீவ் விட்டாலும் இங்கே குளிக்க வந்துடணும்க்க. என்ன ஆர்த்தி?
ஆமா அர்ச்சனா, சூப்பரா இருக்கு. சரி, வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, குளிச்சுட்டு கிளம்புவோமா?
இன்னும் கொஞ்ச நேரம்க்க.
ஹே டியூட், அங்க பாரு மச்சி, பொண்ணுங்க குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஹே யா.
ஹே, யார் நீங்க?
அம்மா, எதுக்கு மேலே தண்ணி வாரி இறக்கீங்க?
ஏ எங்க பாருடா சோடா புட்டி.
மரியாதையா பேசு. என் பிள்ளைகள வாங்க போயிடலாம். அவங்கள பார்த்தா ரவுடி பயில மாதிரி இருக்கு. வாங்க நம்ம போவோம்.
நீங்க ஏம்க்க இவனுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு இருக்கிய?
ஹே, நாங்களும் குளிக்க வரலாமா?
செருப்பு பிஞ்சிரும்.
ஹே மச்சி, அப்படின்னா ஓகேன்னு அர்த்தமா? ஓகேவா போலாம்.
வாங்க போகலாம், கிளம்புங்க கிளம்புங்க.
என்ன பானோக்கா நீங்க? நல்லா நாலு கேள்வி கேட்டுட்டு வந்திருப்பேன், நீங்க விட மாட்டேன்ட்டீங்க.
எதுக்கு அர்ச்சனா வம்பு? வந்த இடத்துல அவங்கள பார்த்தா ரவுடி பசங்க மாதிரி இருக்காங்க. அவங்கள்ட்ட நம்ம பேச முடியாது.
இப்படி போக போய்தாம்க்க அவங்க இஷ்டத்துக்கு ஆடுதாவ.
சரி வாங்க, குளிச்சது வயிறு கபகபன்னு பசிக்கு, சாப்பிடுவோம்.
இவ ஒருத்தி.
அப்பாடா, எல்லாரும் சிரிச்சாச்சு, அதோட போய் சாப்பிடுவோம் வாங்க.
சரி வாங்க போவோம்.
குளிச்சுட்டு அந்த பிரியாணி வாசம் செம்மையா இருக்குல்ல? ஆமா ஆர்த்தி, இன்னைக்கு கூட கொஞ்சம் சாப்பிடலாம். இதுக்குன்னு ஸ்பெஷல் வயிறு வரும்.
மச்சான், ஏதோ நல்ல வாசனை வருதுலா. ஆமா மச்சி, குளிச்சதுக்கும் அந்த வாசத்துக்கும் நல்ல வயிறு பசிக்கலாம். அட நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான்.
ஹே, என்ன வேணும் உங்களுக்கு? எதுக்கு பின்னாடியே வந்து தொல்லை பண்ணுதீங்க?
மரியாதையா போயிருங்கன்னா போலீஸ்க்கு ஃபோன் பண்ண வேண்டி வரும்.
இந்த பார்க்கும் நல்லா தான் இருக்கு விஜய். ரொம்ப பசிக்குது, நாங்களும் சாப்பிட வரலாமா? சாப்பாடு இருக்கா?
நானும் அதை தான் ஃபஸ்ட்டே சொன்னேன், இந்த பார்க் நல்லா இருக்கும் அருண்.
ஏய்
அர்ச்சனா வேண்டாம் விடு.
என்ன மச்சி எழுந்துட்டாங்க, எந்திரிச்சு சாப்பாடு தருவாங்களா இருக்கும். எவ்வளோ தைரியம் இருந்தா நீ என் ஃப்ரெண்ட் அடிப்ப.
கையை விடுற பொறுக்கி நாயே.
பானு அக்கா, நீங்க எங்க இங்க என்ன பிரச்சனை?
அருண் சார்.
சார் வந்திருக்காங்க.
பானு அக்கா, உங்ககிட்ட தான் கேட்கேன், ஏதாவது பிரச்சனையா?
ஆமாம் சார், இன்னைக்கு லீவு தான், குளிக்க வந்தோம். குளிக்கிற இடத்துலையும் இவனோ பிரச்சனை பண்ணானுவோ. இப்போ இங்கே சாப்பிடலான்னு வந்தால் இங்கேயும் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
கொஞ்சம் எங்கிட்டு வாங்க. என்ன வேணும் உங்களுக்கு? ஹே இதோ பாருடா ஹீரோ. என்ன வேணும்னு கேட்டால் தந்துருவியா? பார்க்க பெரிய இடம் மாதிரி இருக்க, மூஞ்சி பப்பாளி மாதிரி இருக்கு, ஒழுங்கா ஓடி போயிரு. இப்படி பப்ளிக் பிளேஸ்ல பொண்ணுங்கிட்ட ரகலை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. மச்சி, இவன் சொன்னா கேட்க மாதிரி தெரியல. ஆமா, ரெண்டு அடி போட்டாதான்டா போவான். இதுக்குன்னே பார்க்குக்கு வர்றாங்க. இனி எதுவும் பிரச்சனை இல்லை, பார்த்து போங்க.
சரி சார். அர்ச்சனாவா போகலாம். அர்ச்சனா வாங்க போவோம்.
ஆ
சரி, கிளம்பலாமா விஜய்? ஹே, ஒரு நிமிஷம் நில்லு. நீ யாருக்காகவும் இப்படி சண்டை போட்டு நான் பார்த்தது இல்லையே. இப்போ என்ன திடீர்னு? அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, பொண்ணுகிட்ட போய் சண்டை போட்டுட்டு இருக்கோம், அதனால தான். சம்திங் ராங், சம்திங் ரைட். கிளம்பு போவோம்.